ஒரு டாஸ்கால மாறிப்போன எலிமினேஷன் லிஸ்ட்டு இந்த வாரம் வெளியேற்றம் இவரா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எலிமினேஷன் குறித்த தகவல் வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த வீக் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அதே போல் ஏற்கனவே ஐந்து போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிற நிலையில் ஆறாவது போட்டியாளராக பெண் போட்டியாளர் தான் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விஜய் டிவி பிரபலங்களாக தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்க போகிறோம், நிகழ்ச்சி விறுவிறுப்பாக கொண்டு போவோம், கலகலப்பாக மாற்றுவோம், இந்த மாதிரியெல்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர வீட்டுக்குள்ளே பெரிய அளவில் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதுக்கு முந்தைய சீசன்களை நல்லா பார்த்து கரைச்சி குடிச்சிட்டு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பல போட்டியாளர்கள் வந்துட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி பிரச்சனை பண்ணால் ப்ரோமோல வருவோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக அடிக்கடி வாக்குவாதத்திலையுமே ஈடுபடுறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட பெரிய போரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஷோல இருந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்போட இருந்த ரவீந்தர் பார்த்தீங்கன்னா மொத ஆளாக வெளியேற்றப்பட்டார். அவர் தொடர்ந்து அர்ணவுமே வெளியேற்றப்பட்டிருந்தார். அடுத்ததாக தர்ஷா, சுனிதா, ரியான்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் மொத்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. தீபாவளி வாரத்தில் நோ எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் இந்த வாரத்தில் வந்துட்டு யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு இருக்குது. இந்த நிலையில் இப்போ வெளியான தகவல் படி வாக்குகளினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் தான் வந்துட்டு குறைவான வாக்குகளில் இருந்தார். அண்ட் ஆக்சுவலாக சிவகுமார் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக் வந்துட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்துட்டு பாய்ஸ் வின் பண்ணதுனால அவங்களுக்கு அவர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவர் எலிமினேஷன் வந்து தப்பிச்சுக்கிட்டாரு. அண்ட் சிவகுமாரை தொடர்ந்து சாச்சனா வந்துட்டு கடைசி இடத்துல இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே போகிற வாரத்துக்கு முந்தைய வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுனிதா அண்ட் சாச்சனா தான் குறைவான வாக்குகளில் இருந்தாங்க. அப்போ கூட சாச்சனா வெளியேறதுக்கு வாய்ப்பு இருந்தாலுமே சுனிதா யாருமே எதிர்பார்க்காத வகையில் வெளியேற்றப்பட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் சாச்சனா இந்த வாரத்தில் வாக்குகள் அடிப்படையில் கடைசி இடத்துல இருக்கிறதுனால அவங்க தான் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இந்த வீக் யார் வெளியேறினா நல்லாயிருக்கும். ஸோ வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸாக இருக்கிற வர்ஷினியுமே பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவங்கள உள்ளே இருக்கிற போட்டியாளர்களுமே சொல்கிறாங்க. ஸோ வெளியவும் ரசிகர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ போன வாரத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரின்சிபல் டாஸ்கில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் வர்ஷினிங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதே வெளியே தெரிஞ்சிச்சு. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெருசாக கண்டென்ட் கொடுக்கல. அதே போல் ஆர்ஜே ஆனந்தி அண்ட் தர்ஷிகா, ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் அடிப்படையில் குறைவான வாக்குகள் தான் இருந்தாங்க. ஸோ டேஞ்சர் ஜோனில் பார்த்தீங்கன்னா சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷிகா, ஸோ இவங்க எல்லாருமே இருந்தாலும் சாச்சனா தான் இந்த வீக் வெளியேற்றப்படுறதுக்கு அதிகப்படியான வாக் ஐ மீன் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.